வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் ஒரு ஆர்கிடெக்ட் பிளானோட சூப்பராக வாஸ்து பார்த்து அருமையாக ஹை குவாலிட்டியோட கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து இந்த வாரம் முழுக்க புது புது வீடுகளை வீடியோவை அப்லோட் பண்ண போகிறோம். உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிளில் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டரில் நம்ம உழவர் சந்தைக்கு பக்கத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீட்டினுடைய ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் சேர்த்து 1771 ஸ்கொயர் ஃபீட்டில் 3 பெட்ரூமில் ஒரு ஆர்கிடெக்ட் பிளானோட சூப்பராக ஹை குவாலிட்டியாக நல்ல டைம் எடுத்து ஹை குவாலிட்டியாக இந்த வீட்டை வந்து சூப்பராக கட்டியிருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தம் 2 வீடு. ஒரு வீடு வந்து கார்னர் வீடு, கிழக்கும் வடக்கும் கார்னரு. ஒரு வீடு வந்து வடக்கு பார்த்த திசையில் டைரக்ஷன் வந்து வடக்கு பார்த்த திசையில் கட்டியிருக்காங்க. மொத்தம் 2 வீடு அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 84 லட்ச ரூபா அப்படிங்கிறத கோட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். ஏன்னா இந்த ஏரியாவில் உழவர் சந்தை பக்கத்தில் லேண்ட் காஸ்ட்டு தான் உங்களுக்கு கூட போகும். அதனால் இந்த ரேட் போகுது. மொத்தம் 3 பெட்ரூமு, கீழே வந்து ஒரு ஹாலு, கிச்சனு, பின்னாடி காம்பவுண்ட் வால் எடுத்து ஒரு கீழே ஒரு பெட்ரூமு, மேலே வந்து 2 மாஸ்டர் பெட்ரூமோட பால்கனி வியூவோட சூப்பராக ஒரு கேட்டடு கம்யூனிட்டி ஏரியாவில் தான் இந்த வீட்டை வந்து நல்லா தரமாக சூப்பராக கட்டியிருக்காங்க. வாஸ்து வந்து இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் செம்ம அட்டகாசமாக வாஸ்து வந்து நல்லா சூப்பராக பார்த்துருக்காங்க. ஈசானிய மூலையில் போரும் நல்ல தண்ணி தொட்டியும் கரெக்டாக ஈசானிய மூலையில் நமக்கு இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் அமைஞ்சிருக்கு. ஹால் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 21க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நல்லா பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா 16க்கு 6 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஒரு ஸ்பேசியஸாக இருக்கும். கீழே வந்து ஒரு பெட்ரூமு 11க்கு 10 அப்படிங்கிறதுல ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். செல்ஃபெலாம் சூப்பராக நல்லா அட்டகாசமாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. திங்ஸ் நீங்கள் நிறையா ஸ்டோர் பண்ணி வைக்கிற அளவுக்கு செல்ஃப் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாத்ரூமெல்லாம் பார்த்திங்கன்னா வால் மவுண்ட்டில் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் தான் வச்சு கொடுக்குறாங்க. பாத்ரூம் பார்த்திங்கன்னா ரெண்டு தடவை ரெண்டாக பார்ட்டிஷன் பண்ணி சூப்பராக நம்ம வந்து ஒரு குளிக்கிறதுக்கு தனியாகவும் இல்லை வெஸ்டர்ன் டாய்லெட்டுக்கு தனியாகவும் சூப்பராக நல்ல ஒரு ஸ்பேஸ் கொடுத்து நல்லா அட்டகாசமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, கிச்சனோட வந்துடும். மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 மாஸ்டர் பெட்ரூமோட வந்துடும். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா 16க்கு 10, 17க்கு 10 அப்படிங்கிற சைஸில் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எஸ்எஸ் கைப்பிடியெல்லாம் எஸ்எஸ்டியில் தரமாக இருக்கும். எல்லாமே ஸ்டெப்ஸ்லாம் பார்த்திங்கன்னா கிரானைட்டில் போட்டிருக்காங்க. மேலே பால்கனி வியூவோட நல்ல வென்டிலேஷன் கமிட்டி பார்த்திங்கன்னா சூப்பராக டிசைன் பண்ணியிருப்பாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் சுற்றி இருக்கிறது ஃபுல்லாக பெரிய பெரிய விஐபி ஏரியா தான் இந்த ஏரியா. ஏன்னா அந்தளவுக்கு வீடுகள் ரெசிடென்ஸ் ஏரியாவில் தான். நம்ம வீட்டு பக்கத்தில் நிறைய ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு காமாக இருக்கும், ஒரு செக்யூரிட்டி சூப்பராக இருக்கும், தண்ணி வசதி அருமையாக இருக்கும். கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி இந்த ஏரியாவுக்குள்ளே வாண்டடாக அதர் பர்சன் யாரும் வரமாட்டாங்க. அந்தளவுக்கு நம்ம மட்டும்தான் இந்த ஏரியாவுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். வீடு வந்து சேஃப்டியாக, அவ்வளோ ஒரு சேஃப்டியாக இருக்கும். நீங்கள் வீடும் ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆர்கிடெக்ட் பிளானோட ஹை குவாலிட்டியாக இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா மெட்டீரியல்ஸுமே தரமாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா நெகோஷியேட் பண்ணிக்குவாங்க. நீங்கள் வீட்டை வந்து பாருங்கள். ஏன்னா ஒரு 3 பெட்ரூமில் உழவர் சந்தை பக்கத்தில் ஒரு ஆர்கிடெக்ட் பிளானோட நல்லா ஹை குவாலிட்டியாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா தாராளமாக இந்த வீட்டை நீங்கள் வந்து பார்க்கலாம். ஏன்னா ஒரு நம்ம இடம் வாங்கி, சொந்தமாக இடம் வாங்கி நம்ம ஒரு இன்ஜினியரை விட்டு நம்ம கட்டணும் அப்படின்னா எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக நம்ம திங்ஸ் எல்லாம் எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக வாங்கி தருவோமோ அந்த மெட்டீரியல்ஸ் மட்டும்தான் இந்த வீட்டுக்கு வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு திங்ஸுமே பார்த்து பார்த்து இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்து பார்த்து யூஸ் பண்ணியிருக்காங்க. வீடு வந்து தாராளமாக வந்து நீங்கள் விசிட் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உழவர் சந்தைக்கு பக்கத்தில் ஹை குவாலிட்டியாக 3 பெட்ரூமில் இந்த மாதிரி ஒரு ஆர்கிடெக்ட் பிளானோட வீடு வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த வீட்டை வந்து பார்க்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல ஒரு விஐபி ஏரியா. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா பால்கனி வியூ. இந்த வியூவிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த இருக்கிற வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய பெரிய வீடுகளாக இருக்கும். தண்ணி வசதி சூப்பராக இருக்குது. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் தண்ணி வசதி அருமையாக இருக்கும். அதே மாதிரி பொல்யூஷன் இல்லாத ஏரு செம்மையாக இருக்கும். நீங்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா சுருக்கி போட்டு நான் கூலிங் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. 2 சின்டெக்ஸ் டேங்க் வச்சுருக்காங்க. வீடு நல்லா ஒரு சொந்தமாக இடம் வாங்கி கட்டுற மாதிரி தான் இந்த வீட்டை வந்து நல்லா டைம் எடுத்து நல்லா குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் வீடியோவை பார்க்குறப்பே தெரியும். நேரில் பார்க்கணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிக்கிறோம். வீடு உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். பேங்க்கில் லோன் வேணும் அப்படின்னாலும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கோம். நீங்கள் தாராளமாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடு பிடிக்கும். நீங்கள் வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். 100% உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.